வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் எலும்புக்கு ஊக்கம் தரக்கூடிய உளுந்து மாவு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்பப்பை பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு தேவையான கருப்பு உளுந்து மாவு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து, நான் உடச்ச உளுந்து தான் எடுத்து வச்சுருக்கிறேன். முழு உளுந்து கிடைச்சாலும் போட்டுக்கலாம். அதே அளவுக்கு ஒரு டம்ளருக்கு கருப்பு எள்ளு, அதே அளவு ஒரு டம்ளருக்கு கடலக்கொட்டை. உங்களுக்கு கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம். ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கருப்பட்டி. இந்த உளுந்து மாவுக்கு மெயினாக கருப்பட்டி மட்டும்தான் போடணும். உங்களுக்கு கருப்பட்டி கிடைக்கலன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம், ஆனால் வெள்ளை சர்க்கரை போடக்கூடாது. அதே மாதிரி பூசணி விதை கொஞ்சம், அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக வெள்ளரி விதை. இது வந்து நீங்கள் போட்டே ஆகணுங்கிறது இல்லை, இது இல்லாமையும் இதை மட்டுமே வச்சு கூட செய்யலாம். நான் வந்து இது இருக்கிறதுனால சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து முந்திரி, பத்து பாதாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுருக்கிறேன். இந்த உளுந்து வறுக்கிறது இரும்பு சட்டியில் வறுத்தா ரொம்ப நல்லது. இது இல்லைன்னா நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாம். இரும்பு சட்டி இருந்தால் நீங்கள் அதில் வருங்க. இப்போ பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த உளுந்தை கொட்டி நல்லா வறுத்துக்கலாம். நம்ம எந்த ஒரு பொருளையுமே தீய விடாமல் நல்லா வறுத்துக்கணும். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சும். இதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடலக்கொட்டையை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலக்கொட்டை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக கொட்டிக்கலாம். இந்த தொல்லியை உரி எடுத்துட்டு தான் நம்ம போட்டு வறுக்கணும். அதனால் கடலக்கொட்டையை தனியாக போட்டுக்கலாம். எள்ளை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். எள்ளு சீக்கிரமாகவே வறுபட்டுரும், ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் சீக்கிரமாகவே எடுத்துடலாம். நம்ம பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரியிற சவுண்டு வருது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே சட்டியில் நம்ம இந்த வெள்ளரி விதையும் பூசணி விதையும் வறுத்துடலாம். இந்த ஏலக்காயுமே நம்ம அதோட சேர்த்து வறுத்துக்கலாம். இதுவும் ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் நேரம் நாலு பெரட்டை பெரட்டி எடுத்துட்டோம்னாவே போதும். விதையோடைய எள்ளையும் உளுந்தையும் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தி ஒன்றா கலந்துக்கலாம். இது அப்படியே நம்ம நல்லா ஆற விடலாம். கடலக்கொட்டையும் நல்லா ஆற வச்சு இந்த தொல்லி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மேல் தோலை எடுத்துட்டு அப்புறம் தான் நம்ம சேர்த்தணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லாவே ஆறிடுச்சு. முதல்ல இதை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடலக்கொட்டை சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் கடலக்கொட்டையை சேர்த்திக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கடலக்கொட்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த எல்லா பொருளையும் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இது கூட நம்ம கருப்பட்டி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஜாரில் கருப்பட்டியோடு சேர்த்து பகுதி மாவு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம உடச்சி வச்ச பாதாமியும் முந்திரியும் அதிலே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த முந்திரியும் பாதாமியும் இந்த மாவோட சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். இதுலேயே எண்ணெய் பசை இருக்கும். நம்ம வந்து அப்படியே உருண்டை பிடிச்சோம்னாலுமே உருண்டை வரும். இதுக்கு பாவெல்லாம் எது காய்ச்ச தேவையில்லை. இந்த மாதிரி பிடிக்க வரும். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து பெரட்டி உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி உருண்டை வந்து இது கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெளியிலேயே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இது அப்படியே தான் இருக்கும். ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்க தேவையில்லை. டெய்லி ரெண்டு உருண்டை சாப்பிட்டாவே போதும். பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த இடுப்பு வலி, வயிற்று வலி இது மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.